Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம கூட Pattabhi சார் இணைஞ்சிருக்காங்க. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ICC top ranking, அதாவது T20 பொறுத்த வரைக்கும் Varun Chakravarthy நம்பர் 1 இடத்த பிடிச்சிருக்காரு. சார், அவருக்கு அந்த இடங்கிறது வந்து ரொம்ப டிசர்விங்கான இடமா?
ஆமா, டெஃபினட்டா. ஏன்னா அவர் ஒரு வித்தியாசமான ஒரு போலரு. முக்கியமான விஷயம் அந்த எப்படின்னா விக்கெட் டேக்கிங் எபிலிட்டியும் இருக்குது. பவர் பிளேக்கு அப்புறம் போடுறாரு, அழகா வந்து ஸ்ட்ராங்கிள் பண்றாரு பேட்ஸ்மேனை, ரன்னும் கொடுக்கறது இல்ல, விக்கெட்டும் எடுத்து கொடுக்குறாரு. அது ரொம்ப வைட்டலான ஒரு இன்கிரீடியன்ட் தான், ஒரு ஹெடி பேக்கேஜ் தான். முக்கியமான விஷயம் அவர் remarkable rise as a cricketer. சென்னையில ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபோர்த் டிவிஷன் அது இதெல்லாம் ஆடிட்டு ஆர்கிடெக்ட் ஆகணுன்ற ஒரு ஆஸ்பிரேஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணி இன்ஜினியரிங் டிகிரி எல்லாம் முடிச்சுட்டு பேரலா வந்து ஈவினிங் ஆனா ட்ரெயின் பண்றது, கிரிக்கெட் ஆடணுன்ற மாதிரி லட்சக்கணக்கில் பிளேயர்ஸ் வந்துனே இருக்கான். நானும் 35-40 வருஷமா இங்க சர்க்கியூட்ல இருக்கேன், பாக்குறேன் எவ்வளோ பேர் வராங்க, அப்படியே வந்து காணாம போயிடுவாங்க. ஏன்னா ஃபோர்த் ஃபிஃப்த் டிவிஷன்ல ஆடினீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, ஒரு ஜாப் ஆஸ்பிரேஷன்ஸ் அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகாது. ஏன்னா 1-2 டிவிஷன்ஸ் ஆடணும், ஃபர்ஸ்ட் இல்ல செகண்ட் ஆடணும். எவ்வளவு சீக்கிரம் ஃபர்ஸ்ட் ஆடுறீங்களோ அப்பதான் you'll make the cut. செகண்ட்ல இருந்தே கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்டாண்டர்டு கொஞ்சம் ரீசீட் ஆயிடும். முக்கியமான விஷயம் இவர் பாத்தீங்கன்னா 24, 25, 26ல தான் ஃபோர்த் டிவிஷனே ஆடி இருக்காரு. அதுக்கப்புறம் என்னன்னா முக்கியமான விஷயம் அவர் அந்த வித்தியாசமான போலிங் ஸ்கில்ஸ், ரப்பர் பால், டென்னிஸ் பால்லாம் பந்தை புழிஞ்சி விட்டு அஸ்வின் போடுற அந்த கேரம் பாலு, வித்தியாசமான ரிலீஸ், அதெல்லாம் வந்து ஒரு ஒர்க் இன் ப்ராக்ரஸ் மாதிரி நிறைய ஒர்க் பண்ணி பேஷனேட்டா ஒர்க் பண்ணி he has attracted the attention of few people. அவங்கள யார் அவங்க டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா மெயின்லி ஒரு நேஷனல் லெவல்ல சொல்லணும்னா Dinesh Karthik, I think he owes a lot of credit நினைக்கிறேன். ஏன்னா 17-18 TNPL ஆடினதுக்கு அப்புறம் I think 18ல சீக்கம் மதுரை பேந்தர்ஸ்னு ஒரு டீம் காட்டு, அது லோலி பிளேஸ் சைடு மதுரை, அந்த சமயத்துல சாம்பியன்ஷிப் வின் பண்ணி கொடுத்தாரு 17-18 TNPL. நான் க்ளோஸா அப்சர்வ் பண்ணி பார்த்துருக்கேன் அந்த காலத்துல எல்லாம். ஸோ அப்போ பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் 19ல தினேஷ் கார்த்திகோட கிளின்ச்சிங் வேர்டை வச்சுட்டு தான் he got picked by Punjab, something like 8.5 crores ஏதோ போச்சு, ஹியூஜ் மணி. அது ப்ரெஷர் இருந்துதா என்னன்னு தெரியல, பட் ப்ரெஷர் இருந்துதா என்னன்னு ரியலைஸ் பண்றதுக்குள்ள அவரு அந்த சீசன் முடிஞ்சிட்டேன்னா ஒரே ஓவர் போட்டாரு, 23, 24, 25 ரன் கன்சீட் பண்ணிட்டாரு. அடி வேற, ஒரு இன்ஜுரி வேற சஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆடல, போதாத்துக்கு அடுத்த வருஷம் அவரை ரெனியூ பண்ணல. அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண பஞ்சாப் 20ல I think regime மாறித்துன்னு நினைக்கிறேன். வேற ஹெல்ம்ல வேற கோச்சஸ் வேற மேனேஜ்மெண்ட் மாறினதுனால probably they didn't have time for him. அதுக்கப்புறம் அதை உதறி விட்டு திருப்பி கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்ணி ரீஇன்வென்ட் பண்ணி கொல்கட்டால அவர் மேல இன்வெஸ்ட் பண்ணாங்க. கொல்கட்டால அதுக்கப்புறம் ஃபெய்த்ஃபுல்லா ஆடிட்டு இருக்காரு, அவர் ஹெல்ப் பண்ணிருக்காரு, ஒரு ட்ரையம்ப் கூட ஹெல்ப் பண்ணிட்டு ரீகால்க்கு இந்தியன் டீம் கட்சிது. அதுக்கு முன்னாடி நம்ம பேசணும்னா கான்டெக்ட்ல 21ல நம்ம அபுதாபில I think Australia வந்த T20 championship நினைக்கிறேன். அப்போ அவருக்கு ஒரு சுமாரான அவுட்டிங் தான், விக்கெட்ஸும் கிடைக்கல. அதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கால ஜூலை 21ல 1 or 2 games ஆடினாரு, அப்பவும் சரியில்லை. அந்த ஒரு 4-5 கேம்ஸ் அவருக்கு அந்த அந்த ஒரு பிரைட்டா பிரில்லியண்டா போலிங் போடுறது ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா ப்ரெஷர் போட்டுட்டாரா என்னன்றது தெரியல. Probably too tight, too tense, ரிலாக்ஸ்டா கூலா இல்லையா என்னன்னு தெரியல. அவருக்கு நிறைய சக்சஸ் என்ஜாய் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு செகண்ட் முன்னாடி சொன்ன மாதிரி கோல்கட்டாவை கண்டினியூஸா ஃபெய்த்ஃபுல்லா சர்வ் பண்ணிட்டு அந்த ஒரு பிளாட் பேட்டிங் பியூட்டியில காத்துலயே பேட்ஸ்மேனை டிஃபீட் பண்றது, கிரீஸை யூஸ் பண்றது, ரிலீஸ் பாயிண்ட்ஸ் வேற வேற வச்சுட்டு இருக்கிறதுனால அவரால் நல்லா மார்ஃப் ஆகி நல்லா ஒர்க் பண்ணிட்டு சாம்பியன்ஷிப் வின் பண்ணவரோட பலன் தான் கௌதம் கம்பீர் க்ளோஸா பார்த்துட்டு அவருக்கு அந்த எல்லாமே ஸ்டார்ஸ் எல்லாம் அலைன் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளவு பேர் பிராக்டிஸ் பண்ணி பர்சிவியர் பண்ணி பர்ஃபார்ம் பண்றான். அந்த மேனேஜ்மெண்ட், அந்த யார் உங்களை கீனா வந்து உங்களை ஸ்பாட் பண்ணி டேலண்ட்டை ஸ்பாட் பண்றோன்னு ஒரு டிசைசிவ் ரோல் இருந்தா வச்சுக்கோங்களேன், எந்த செலெக்ஷன்லயுமே அது ரொம்ப வைட்டல் இன்கிரீடியண்டா போயிடும். அதுதான் அவருக்கு ஸ்டார்ஸ் அலைனா இருக்கு. One could not be any more happier. ஏன்னா நம்ம ஊர் பையன், remarkable success story.
Okay sir, இப்போ Varun Chakravarthy அப்படின்னாலே வந்து மிஸ்ட்ரி ஸ்பின்னர் அப்படிங்கிற ஒரு டேர்ம் வந்து அவர் மேல இருக்கு. பட் அவர் நிறைய வேரியேஷன்ஸ் வச்சிருக்காரு. உங்களுக்கு அவர் வந்து இதுல வந்து ரொம்ப தரமான ஆள் அப்படின்னா எந்த வேரியேஷன் சொல்லுவீங்க?
அந்த கூகுளி தான், ரைட் ஹேண்டருக்கு அந்த கூகுளி போடுறாரு. தோனி கூட 2, 3, 4 வாட்டி அவுட் எடுத்திருக்காரு. அந்த கேட் வழியா பந்து வந்து உள்ள பூந்து அடிக்கிறது, அந்த டாப் ஆஃப் the fail அடிக்கிறது. அவர் முக்கியமான லெங்த் பாத்தீங்கன்னா மேல போட மாட்டாரு, ஒரு பேக் ஆஃப் லெங்த் போடுவாரு. அந்த 6 to 8 metre சொல்றாங்க பாருங்க, அந்த கிரிட்டிக்கல் லெங்த், அதுல ஒரு பேக் ஆஃப் லெங்த் போடுவார். அந்த பேக் ஆஃப் லெங்த் போட்டீங்கன்னா தான் நீங்க எவ்வளவு பெரிய டால் பிளேயரா இருந்தாலும் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு அதை ரீச் பண்ண முடியாது. ஒரு மாதிரி லஞ்ச் பண்ணுவீங்க, ஒரு மாதிரி ரெண்டு கட்டான் லெங்த். அது எந்த பேட்ஸ்மேனுக்குமே அது பிடிக்காது. ஏன்னா batsman like to go either forward or back. ஷார்ட்டா இருந்தா பேக் போயிடுவான், டிசைசிவா இன்ஸ்டிங்டிவா லெங்க்த்தை நிர்ணயிச்சுட்டு போயிடுவான். இல்ல ஃப்ரண்ட்னா நல்லா கீனா கூர்மையா அந்த லெங்க்த்தை டிசைசிவா வந்து ஃப்ரண்ட்ல வந்து ஆடிடுவான். இவன் வந்து ரெண்டு கட்டா லெங்த் போடுறதுனால அந்த ஹேண்ட் ரிலீஸ், கிரீஸோட யூசேஜ், அட்டகாசமான பேஸ் வேரியேஷன், அதெல்லாம் கம்பைன் பண்ணி பந்து வந்து ஃபிஸ் ஆயின்னு வருது பாத்தீங்களா, அந்த மாதிரி திருகின்னு வருது. போதாத்துக்கு சர்ஃபேஸ்ல லெதர்ல படுறதா அந்த தையல்ல படுறதான்னு தெரியாது. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா பந்து வந்து ஒரு மாதிரி வெளியில போற பந்து அட்டகாசமா திரும்புறதுன்னு சொல்ல முடியாது. ஆனா உள்ள வர பந்து நல்லா ப்ராமினென்டா உள்ள வருது. ஸோ அந்த உள்ள வர பந்துனா உங்களுக்கு 2 டிஸ்மிசல் கிடைக்கும், எல்பிடபிள்யூ கிடைக்கும், போல்டு கிடைக்கும். ஸோ பெரிய பெரிய திமிங்கலத்தெல்லாம் அது மாதிரி தான் அந்த பாலை வச்சு தான் அது பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். முக்கியமான விஷயம், ஒரு பிக் ஹார்ட் செலிப்ரேஷன் கிடையாது. விக்கெட் விக்கெட் எடுத்தா கூட சர்வசாதாரணமா டீம்மேட்ஸோட போயிட்டு ஹை ஃபை கனாமனான்னு ஹிஸ்டீரிக்கலா கனாமனான்னு கழுத்து கேள்ற மாதிரிலாம் செலிப்ரேஷன் அது இதெல்லாம் ஒரு பிட்டர்னஸ் ஆங்கர்லாம் இல்லை, எல்லாமே உள்ளதான் இருக்குது. இன்னும் my best is yet to கம்ன்ற மாதிரி தான் ஒரு பாடி லாங்குவேஜ். முக்கியமான விஷயம், is happy with himself and his craft and way he is positioned in life நினைக்கிறேன். ஒரு திருப்தி இருக்குது அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா, தோரணம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு திருப்தி இருக்குது. அதனால I think is playing for the right reasons. And முக்கியமான விஷயம், never ending process of improving, அதுதான் முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா I think economy Santhosh something like less than 7 less than 8 இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி சும்மா பாத்தீங்கன்னா சிம்பிள் மேக்ஸ்ல 4 overs 30 32 போட்டீங்கன்னா எந்த கேப்டன் அவனை விட போறான் இல்ல T20ல? அது இந்த காலத்துல 200 ரன் வந்து பார் ஸ்கோர் இருக்கிற உலகத்துல 9-10 அடிக்கிற உலகத்துல இவர் லெஸ் தேன் 7-8 போயின்னு இருக்காரு. போதாதுக்கு 2-3 விக்கெட் வேற எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அதனால தான் I think is enjoying the pole position இப்போ.
ஓகே சார், இப்போ குல்தீப் யாதவ் இருக்காரு, அதே போல வருண் சக்கரவர்த்தி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வருண் சக்கரவர்த்தி எவ்வளவு வந்து முன்னேறி இருக்காரு சார்?
கண்டிப்பா முக்கியமான விஷயம், அட்டகாசமான, நான் தான் இப்பதான் எவ்வளவு நேரம் மூச்சு முட்டை சொல்லியிருக்கேன் இல்லையா, அதே ட்ரைட்ஸ் தான் திருப்பி ரீஇட்ரேட் பண்ணும், ஒரு கிளி மாதிரி சொல்லணும். என்னன்னா அவர் வந்து ஹீஸ் கைண்ட் ஆஃப் என்ன வேற கரியர்ல இருந்து போகாம இது ஒரு பேஷன்ல பிளஞ்ச் ஆயிருக்காரு. குல்தீப்லாம் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் கான்பூர் சேர்ந்தவர், சர்க்கியூட்ல சின்ன வயசுல வந்துட்டாரு. அவரும் ஒரு வித்தியாசமான போலர். அவரை பத்தி இன்னும் ஷோல பேசலாம். பட் இப்போ என்ன வருண் பத்தி என்னன்னா, அந்த ஒரு கெரியர் புதுசா பிளஞ்ச் ஆயிட்டு அதுல ஒரு பேஷனேட்டா இறங்கிருந்தனால ஒரு ஜீலஸா வந்து அழகா வந்து அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணது அந்த ஒரு ரசிக்க முடியாது அவரால். அவருக்கு தெரியும் when he looks back, நம்ம 24 25ல தான் ஆரம்பிச்சோம். ஸோ வந்து நம்ம விட்டதை பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அப்போதாத்துக்கு கூலா காமா அந்த இன்வெஸ்ட் பண்ணிட்டு டைமை நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரெகுலர் இன் 4 டே கிரிக்கெட் கிடையாது. ரஞ்சி டிராபில நீங்க பாத்தீங்கன்னா ஒரே கேம் ஆடி இருக்காரு. இது நீங்க கேட்டா ஷாக்கிங்கா இருக்கும் நிறைய நேயர்களுக்கு கூட. சம்திங் லைக் ஆவரேஜஸ் ஒன் கேம்ல சம்திங் லைக் 105 ஏதோ ஆவரேஜ் ரஞ்சி டிராபில. ஏன்னா 4 டே கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா நீங்க பந்தை நீங்க மேல போடணும், அப்பதான் அந்த எட்ஜு கிடைக்கும். ஸ்லிப் இருப்பான், short leg silly point, inside எட்ஜ்ல short லெக்ல catch கிடைக்கும், பேட் அண்ட் பேட் ஆடினீங்கன்னா சில்லி பாயிண்ட்ல கிடைக்கும். அதெல்லாம் வந்து நீங்க ஃப்ரண்ட் ஃபுட்ல ஆட வைக்கணும், மேல போடணும், பந்துக்கு நிறைய சான்ஸ் கொடுக்கணும், மேல போடணும். அப்பதான் நீங்க அட்ராக்ட் பண்ண முடியும். ஒரு மாதிரி பிளெமிஷஸ் மிஸ்டேக்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ண முடியும் பேட்ஸ்மேன். ஸோ அந்த லென்த் போடுறது இல்லை. அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கியூரியஸா இருப்பாங்க, இவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் ஸ்டார் 5 எடுத்திருக்காரு, சாம்பியன்ஸ் டிராபி ட்ரையம்ப் ஃபேஷன் பண்ணி கொடுத்தாரு, T20ல போல் பொசிஷன் என்ஜாய் பண்றாருன்னா தமிழ்நாடுல ரஞ்சி டீம்ல 2025லயே இல்லைன்னா இதுதான் ரீசன். பாத்தீங்கன்னா அவரால் மேல போட மசில் மெமரி அவருக்கு என்னன்னா பேக் ஆஃப் லென்த் போட்டு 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 மேல போட்டீங்கன்னா போதாதுக்கு அவரை அடிச்சு வெளுத்து வாங்கிடுறாங்க, நேரா ஸ்ட்ரெயிட் ஃபீல்ட்ல அடிச்சிடுவாங்க. ஸோ அந்த பேக் ஆஃப் லென்த்தும் போட்டு அந்த அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஃபிஸ் பந்தை திருக்கி விடுறது, ரிலீஸ் பாயிண்ட், ஸோ அந்த அந்த நக்கிள் டெலிவரி what ever அந்த ரிலீஸ் நிறைய ஒர்க் பண்ணிருக்காருங்க. அவர்னால தான் அந்த சக்சஸ் என்ஜாய்.
தன்னை வந்து அந்த ஒரு கிரன்ச் கேம்க்கே தன்னை உருமாறிக்கிட்டார்ல சார் முழுக்க முழுக்க.
கண்டிப்பா. ஆனா 21ல அவருக்கு அந்த டிபாக்கிள் வந்து அது பெரிய லெசனா இருந்திருக்கும். ஏன்னா 21ல நான் சொன்ன மாதிரி ஜூலை 21ல I think Sri Lanka போனாங்க, அதுல ஆடினாரு. அதுக்கப்புறம் அபுதாபில I think it might been the last series for Bharat Arun and Ravi Shastri, அந்த ரெஜிமுக்கு லாஸ்ட் டோர் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியா வின் பண்ணாங்க. ஸோ அந்த டோர்ல வந்து அவருக்கு அந்த அளவுக்கு சக்சஸ் என்ஜாய் பண்ண முடியாதனால சரி ஓகே இந்தியா கேப் வேர் பண்றது ஒண்ணு எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் ஆஸ்பிரேஷன். அவரு இவர் லோவர் டிவிஷன் ஆடிட்டு இருந்தாரு 4, 5, 6 years ago before 21 lower division ஆடின பிளேயர் வந்து நிறைய ஃபர்ஸ்ட் டிவிஷன் சக்சஸும் என்ஜாய் பண்ணாம அந்த மிஸ்ட்ரி போலிங்னால கேட்டபுல்ட் ஆகி பெரிய லெவல் பட்டு கேப்பை வேர் பண்ணிட்டு ஒரு நானும் இந்தியா பிளேயர்னு போகாம அது is come back to the drawing board. அந்த வந்து அந்த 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 டிஃபீட்ல இருந்து, அந்த ஃபெயிலியர்ஸ்ல இருந்து திருப்பி வந்து என்ன தப்பு பண்ணோன்றது கத்துண்டு, I think இங்க கூட திண்டுக்கல் டிராகனுக்கு ரெகுலரா அஸ்வினோட பார்ட்னர் இன் கிரைம் மாதிரி is serving superbly well நினைக்கிறேன். ஸோ T20 தான் என் கெரியரு, அதுல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், நம்ம ஹார்டா ஒர்க் பண்ணலாம், அதுல பாடத்தை கத்துக்கலான்ற மாதிரி. I think இந்த காலத்துல வந்து அப்கோர்ஸ் நம்ம ரொம்ப சிம்பிளிஸ்டிக்கா இருக்கும். ஒரு கிரெடிட் கொடுக்காம ஓகே வீடியோ இருக்குது, அனலைஸ் பண்ற, யூடியூப் பார்த்து கத்துக்கிறதெல்லாம் சொல்லலாம். அதெல்லாம் ஒரு கேட்ஜெட்ஸ் எல்லாருக்குமே தான் இருக்கு. எல்லாருமே வருண் சக்கரவர்த்தி மாதிரி மார்ஃப் ஆகி க்ரோ ஆறாங்களான்றது தான் கொஸ்டின் மார்க். முக்கியமான விஷயம் அந்த கேட்ஜெட்ஸை சரியா யூஸ் பண்ணிட்டு அவரை ரீஇன்வென்ட் பண்ணிட்டு வீடியோல பாக்குறது ஒண்ணு, பட் மைண்ட் வந்து நீங்க அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில வந்தீங்கன்னா தான் அந்த க்ரோத் இருக்கும். நீங்க ஒரு மாதிரி சாஃப்ட் ஆயிட்டீங்கன்னா நான் பண்றதே பண்ணுவேன், மசில் மெமரி எனக்கு இருக்குதுன்னா அது கஷ்டம். Sometimes you have to unlearn and relearn. அதுக்கும் அப்பாற்பட்டு கிரிக்கெட்ல எப்படின்னா அந்த ஸ்பாட்ல, கிரிட்டிக்கல் ஸ்பாட்ல நீங்க டக்குன்னு யோசிக்க தெரியணும். அதெல்லாம் எப்படி வரும்னா நீங்க பேக் டிராப்ல லட்ச அவர் பிராக்டிஸ் பண்ணி கோடி பால் போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கூல் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வரும். நீங்க டக்குன்னு வந்து டிசைசிவா வந்து you can think on your ஃபீட்னு அதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் தான் கேப்சர் பண்ணி எசன்ஸ் வருது பாத்தீங்கன்னா. அதனால தான் அந்த சக்சஸ் என்ஜாய் பண்றாரு லேட்லி.
அவருடைய இந்த குரோத் லெவலுக்கு வந்துட்டு தினேஷ் கார்த்திக் ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணிருக்காருல்ல சார்?
Absolutely right. நான் அதை முதல்ல சொன்னேன் இல்லையா, பஞ்சாப்க்கு he might have put in word. இந்த காலத்துல ஸ்கவுட்ஸ்லாம் இருக்காங்க, டிஎன்பிஎல் வந்து பாக்குறாங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, 17 18 டைம்ல எல்லாம் வந்து அப்பதான் வந்துட்டு இருந்தாரு. அதுக்கு அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் ஆஃப்கோர்ஸ் ஒரு he might have put in word and of course அவர் சொல்லி அதுக்கு அப்பாற்பட்டு பஞ்சாப்ல அந்த குதூகலம் இல்லாதனால Karthik I think he might have been playing in கொல்கட்டான்னு நினைக்கிறேன். அரௌண்ட் that time தான் கரெக்டா வந்து கார்த்திக்கும் I think Gujarat அங்க இங்க போயிட்டு I think he came to Calcutta. அது வசதியா போயிட்டு ஒரு wicket keeper 360 degree view இருக்குது. உதாரணத்துக்கு கேப்டன் வேற நம்ம ஊர் பையன், தமிழ்ல பேசி அவரை ஃபியர்ஸ் நர்வ்ஸ் எல்லாம் ஆலே பண்ணிட்டு ரெஸ்ட் பண்ணிட்டு அவருக்கு கான்பிடன்ஸ் கொடுத்துட்டு மேனேஜ்மெண்ட்டும் அந்த ஃப்ரீ ரெயின் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் கூட வருண் அந்த அளவுக்கு நல்லா பண்ணலன்னா கூட டீம் மேனேஜ்மெண்ட் அந்த ஈகோ சிஸ்டம் நல்லா இருந்தது. ஏன்னா ஃபார்மர் சாம்பியன்ஸ் கம்பீரும் பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 24ல வந்துட்டு அவர் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவருக்கு நிறைய சேஞ்சஸ் பண்ணார். கம்பீர் வச்ச நிறைய ஓப்பன் எடுத்துட்டு வந்தாரு. அவரு ஹால்சியான் டேஸ் அந்த 14 16 around that time 12 14 டேஸ்ல வின் பண்ணி கேப்சர் பண்ண அந்த எசன்ஸை ரீக்ரியேட் பண்ணி Gambhir as a mentor and a coach or whatever it is, அது ரீக்ரியேட் பண்ணதுல ஒரு one of the you know what you call the beneficial parties யாருன்னு கேட்டீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி தான் சொல்லணும்.
இப்போ T20யை பொறுத்த வரைக்கும் வருண் சக்கரவர்த்தி வந்து ஒரு டாப் லெவல்ல இருக்கிறாரு. பட் ஆனா ஒயிட் பால்ல வந்து அதுவும் 50 ஓவர்ஸ் ODI மேட்சா இருந்தாலும் சரி, டெஸ்ட்லயுமே அவரால் பெருசா சோபிக்க முடியல.
இது முழுக்க முழுக்க அவருடைய அந்த ஆக்ஷன்ஸ் அந்த mystery spin அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிரன்ச்சுக்கு மட்டுமே தான். நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க பிளைட் பண்ண மாட்டாரு அப்படின்னு. இப்போ அவர் பிளைட்லாம் பண்ணி இந்த மாதிரி இருந்திருந்தாருன்னா 3 ஃபார்மேட்லயுமே அவர் நல்லா வந்திருக்கலாமா?
வந்திருக்கலாம். பட் என்னன்னா அது அந்த அந்த பேக் ஆஃப் லெங்த் தான். நீங்க T20 லெங்த்ன்றது வேற, டெஸ்ட் மேட்ச் லெங்த்ன்றது வேற. நீங்க சீம் போலர்ஸ் கூட பாக்குறீங்க, T20 length வேற போடுவான். டெஸ்ட் மேட்ச்ல பந்து நியூவா இருக்கும், மேல போட்டாதான் ஸ்விங்கு கிடைக்கும்னு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க. மேல போட்டாதான் அந்த இது எஃபெக்ட் இருக்குன்ற மாதிரி. ஏன்னா உங்களுக்கு ஒரு அம்ப்ரெல்லா ஃபீல்டு இருக்கும் ஸ்பின்னர்ஸ்க்கு. நீங்க பேக் ஆஃப் லெங்த் போட்டீங்கன்னா பேட்ஸ்மேன் என்ன பண்ணுவான், நல்ல ஒரு ரிதம் ஃப்ளூவன்சில இருக்கான், ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கான்னா பந்தை நிர்ணயிச்சுவான். லெங்த்தை நிர்ணயிச்சுட்டு ஒரு பேக் அண்ட் அக்ராஸ் போயிட்டு பேக் ஃபுட்லேயே ஆடினானா உங்களுக்கு அந்த ஷார்ட் லெக் சில்லி பாயிண்டே நெகேட் ஆயிடுமே. உங்களுக்கு நீங்க மேல போடணும், அதுதான் ட்ரிக். அந்த வருண் சக்கரவர்த்திக்கு over a period of time என்னன்னா ஒரு மசில் மெமரி அந்த மாதிரி ட்ரெயின் ஆயிருக்குது. பேக் ஆஃப் லெங்த் போட்டு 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 அதுல வந்து ஒரு வேரியேஷனு, ட்ராஜெக்டரியில வேரியேஷனு, கிரீஸ்ல யூஸ் ஆஃப் the crease, அதுக்கப்புறம் பேக்ல இருந்து கொஞ்சம் போடுறது, ப்ராபப்ளி அந்த release of the third finger, second finger, அதுல இருந்தா ஒர்க் பண்ணாலும். ஸோ முக்கியமான விஷயம் என்னத்தை மிஸ் பண்ணிட்டாருன்றதை நம்ம டுவெல் பண்ணாம ஒரு ஏரியால அழகா லேசர் மாதிரி ஃபோக்கஸ் வச்சுட்டு அதுல அழகா க்ரோ பண்ணிருக்காருன்றது தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஓகே, எல்லாருக்குமே 3 ஃபார்மேட் போலர்னா அனில் கும்ப்ளே சொல்லலாம், ஹர்பஜன் சிங்க சொல்லலாம், அஸ்வினை கூட ஒரு அளவுக்கு சொல்லலாம். ஏன்னா ஒன் டேல அவ்வளோ ஆடல ஹர்பஜன், அனில் மாதிரி அஸ்வின் ஆடல. பட் இந்த ஒரு 3 4 5 போலர் சொல்லலாம், தவிர எல்லாருமே எல்லா ஃபார்மேட்லயும் அந்த அளவுக்கு ஒரு மாதிரி பிரைட்டா பிரில்லியண்டா ரேடியேட் ஆ போறது இல்லை. ஸோ வருண் சக்கரவர்த்தியோட கிரெடிட் என்னன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்குது என் ஸ்ட்ரென்த் இதுதான். முக்கியமான விஷயம் உங்க சக்சஸ் நிறைய ஏரியாஸ் ஆஃப் லைஃப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியலன்றது தெரிஞ்சிட்டுனாலே உங்களுக்கு அந்த பாதை வகுத்துரும். அதுக்கு அப்பாற்பட்டு ஒரு கூல் ஹெட் வேணும், அப்கோர்ஸ் ஒரு பிக் ஹார்ட் வேணுங்க. அடிச்சா கூட தைரியமா நான் வந்து போடுவேன், I believe in my process அப்படின்ற மாதிரி ஒரு பிக் ஹார்ட் வேணும். 2-3 சிக்ஸ் போனா கூட நம்ம வந்து கதி கலங்க கூடாது. அந்த நம்ம செட் இன்வெஸ்டட் ப்ராசஸ்ல இருந்து டீவியேட் ஆகாம திருப்பி அதை வந்து ஒரு பிக் ஹார்ட்டோட ஒரு ஸ்ட்ராங் மைண்டோட இருக்கணும். அதுதான் வருண் சக்கரவர்த்திக்கு எல்லாம். அதுக்கு அப்பாற்பட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கூல்னஸும் இருக்கு, ஒரு மாதிரி தெரியுது அந்த கூல்னஸும் ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டா ஒரு I think heart பீட்லாம் பாத்தீங்கன்னா ப்ராப்ளி டெஸ்ட் பண்ண 50-60 தான் இருக்கும்னு நினைக்கிறேன், 70 கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கூலா இருக்கு, ஒரு ஐஸ் இருக்குதுன்றாங்க, வெயின்ஸ்ல எல்லாம் ஐஸ் போகுதுன்ற மாதிரி இருக்குது அவருக்கு அந்த பாடி லாங்குவேஜ் அது.
இப்ப இருக்க யங் டேலண்ட்ஸ் வந்து வருண் சக்கரவர்த்தியை பார்த்து அட்மையர் பண்ணணும், இதை கத்துக்கணும் அப்படின்னா என்னவா இருக்கும்?
இதுதான் அந்த கூல்னஸ் இன் டேஞ்சரு, ஒரு big heart, of course big heart அது இதெல்லாம் உங்க ஒரு பிறவி குணமா இருக்கலாம். பட் முக்கியமான விஷயம் அப்படி ஃபெயிலியர்ல இருந்து பவுன்ஸ் பேக் பண்ணியிருக்காரு, எப்படி அவர் பேஷனை வந்து நர்ச்சர் பண்ணிட்டு நரிஷ் பண்ணியிருக்காரு. ஒரு lower division cricketer, 4th 5th டிவிஷன்ல இருந்துட்டு ஓகே அவர் பெரிய ஓகே, ஃபேமிலியில ஈகோ சிஸ்டம் சரியா இருந்திருக்கும், நல்ல ஒரு பேரண்ட்ஸ், நல்ல சப்போர்ட் சிஸ்டம் இல்லைன்னா நடக்க முடியாது. ஏன்னா சம்பாதிக்கணும், நம்ம அதர் ஏரியாஸ் ஆஃப் லைஃப்ல வாழணும், அது இதுன்னு. ஸோ பேஷன் இருக்கிறது ஒண்ணுங்க, but you have to be good at something and you have to realise நான் எதுல குட்னு ரியலைஸ் பண்ணிட்டு அதுல பேஷனேட்டா பிளஞ்ச் பண்ணும். சும்மா பேஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் பிளஞ்ச் பண்ண முடியாது. எதுல எந்த ஏரியா ஆஃப் லைஃப்ல you are குட்னு தெரியணும். ஸோ அது அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அந்த சிக்னல்ஸ் அவர் அழகா பிடிச்சிருக்காரு. முக்கியமான விஷயம் ஒரு அந்த எஜுகேஷன் அது இதுல இருக்கிறதுனால I think ஒரு சமமா வந்து ஒரு பேலன்ஸ்டா அப்ரோச் பண்றாருன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி ஹிஸ்டீரிக்கலா செலிப்ரேட் பண்ற ரொம்ப டவுனா ஆறதே கிடையாது. எப்பவுமே ஒரு மாதிரி ஸ்டெடியா காமா இருக்காரு. ஸோ எஜுகேஷனும் இருக்குது அவருக்கு, அந்த ஸ்ட்ரென்த் ஆஃப் மைண்டும் இருக்குது, அந்த இன்டெலிஜென்ஸும் இருக்குது, நமக்கு இதுல ஸ்கில் இருக்குதுன்னு ஒர்க் பண்ணுன்ற அந்த மென்டாலிட்டியும் இருக்கு. நான் ஸ்டாப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்தியா பாத்தீங்கன்னா ஒன் டே இதெல்லாம் தான் நிறைய டெஸ்ட்லாம் ஆடுறாங்க லேட்லி. பட் அப்போ அவர் ஸ்பாட் லைட்லயே இல்லை, இப்பதான் வந்திருக்காரு சாம்பியன்ஸ்ல. ஸோ அந்த நிறைய T20 ஆடல அந்த 2-3 மந்த்ஸ் ஆஃப் IPL கிரிக்கெட்டுக்கு தான் ட்ரெயின் பண்றாரு, 7, 8, 9 மந்த்ஸ். ஸோ போதாத்துக்கு அந்த சமயத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு லேசர் ஃபோக்கஸ் போடணும் டெஃபினட்டா. ஸோ இந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து அந்த ஃபோக்கஸ் கத்துக்கலாம். ஃபெயிலியர்ஸ்ல இருந்து 21க்கு அப்புறம் எப்படி பவுன்ஸ் பேக் பண்ணியிருக்காரு, ஒரு லெவல் ஹெட்டா இருக்காரு, அதெல்லாம் தான் நீங்க பார்த்து கத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த பர்சிவியரன்ஸ், இந்த ஓல்ட் ஃபேஷன் வர்ச்சூஸுங்க, திருப்பி திருப்பி எதுவும் பெரிய சக்சஸ் இன்கிரீடியன்ட்ல இருந்து எதுவும் மாற போகுது. இந்த பேஷன்ஸ், பொறுமை, பர்சிவியரன்ஸ், அந்த பிடிவாத குணம், பிக் ஹார்ட், நல்லா ஸ்ட்ராங் மைண்டு, காமா கூலா இருக்குது. முக்கியமான விஷயம் கிராஃப்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும், சரியான முறையா இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த காலத்துல நிறைய அனலிஸ்ட் இருக்கான், கிரவுண்ட்ஸ் இருக்குது, நீங்க ஒரு இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு கிரவுண்ட்ல ஒரு புக் பண்ணிட்டு போலிங் போடலாம். பட் என்ன ஒரு போலரா இருந்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் ஆடினா தான் தெரியும். ஸோ அதெல்லாம் நிறைய இருக்குது. பேட்ஸ்மேன் இருந்தா போலிங் மிஷின் வந்து ஆடிட்டே இருக்கலாம். போலரா இருந்தா வெறும் ஸ்டம்பை வச்சுட்டு போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறப்பட்டு பேட்ஸ்மேன் ஆடுறச்ச போடுறதுன்றது ஒரு சேலஞ்சு, ஒரு நெட்ல போடுறது ஒரு சேலஞ்சு. அதை வந்து விட்டுட்டு நீங்க கிரவுண்ட்ல போயிட்டு போட்டு ஒரு கிரவுண்ட்ல சென்டர் விக்கெட்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு அந்த நாலு நெட்ல அடிக்கிறான்னா நெட்டு கிழிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நாலு போறது அந்த எரிச்சல் வந்து அந்த கோபம் வந்து உள்ள பாடியில அப்சர்வ் ஆகாது. ஆனா மேட்ச்ல நாலு போர்ச்ச தெரியும். ஸோ அந்த மாதிரி சமயத்துல எப்படி பவுன்ஸ் பேக் பண்றாரு. ஸோ அதெல்லாம் தான் நம்ம நிறைய படிச்சிருக்கோம் வருணை பத்தி. அப்கோர்ஸ் நம்ம ஒரு பையனால க்ளோஸா அப்சர்வ் பண்ணி பாக்குறோம். ஸோ எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு அவர் கிராஃப்ட்ல, அதெல்லாம் தான் மெயின் காரணம்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் தான் வெளியே கத்துக்கணும் டெஃபினட்டா.
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.